எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பேரண்டிங் சைக்காலஜி டிப்ஸ், குழந்தைங்களை ஈஸியா எப்படி ஹேண்டில் பண்றது, அதுக்கு சில டிப்ஸை வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இதனால பேரண்டிங் வந்து கொஞ்சம் ஈஸியான ப்ராசஸா நமக்கு இருக்கும். முதலாவது வந்து சாய்ஸ் கண்ட்ரோல். நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறத நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஒரு பீரோல ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இதுல எந்த ட்ரெஸ் போடுறேன்னு கேட்காம இன்னைக்கு ரெட் டிஷர்ட் போடுறியா இல்லாட்டி ஒயிட் டிஷர்ட் போடுறியான்னு நம்ம ஆப்ஷனை லிமிட் பண்றதுனால குழந்தைங்களுக்கும் கன்ஃபியூஸ் ஆகாது, அடமெண்ட் ஆக மாட்டாங்க. நமக்கும் மார்னிங் டைம்ல குழந்தைங்களை ஹேண்டில் பண்றது ஸ்கூலுக்கு அனுப்பும் போது ரொம்ப ஈஸியா இருக்கும். ரெண்டாவது வந்து ஃபர்ஸ்ட் தென் ரூல் அப்படின்னு சொல்றது. ஃபர்ஸ்ட் இந்த வேலையை முடிச்சிரு, அதுக்கப்புறம் நீ கேட்ட கார்ட்டூன் சேனல் நம்ம ஒரு டென் மினிட்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு நம்ம சொல்றது. ஸோ ஃபர்ஸ்ட் then, first இதை முடி, அடுத்தது நீ சொல்றது நம்ம பண்ணிடலாம் அப்படிங்கிறது. ஸோ that அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியும் அவங்களுக்கு வந்து அதுக்கு ஒரு ரிவார்டு கிடைச்ச மாதிரியும் இருக்கும். எதுக்கு அடுத்தது என்ன பண்ணணுங்கிறதும் நம்ம சொல்லி கொடுத்த மாதிரி இருக்கும். மூணாவது டெக்னிக் நேம் the feeling. ஒரு குழந்தை கவலையா இருக்குன்னா அது எதனால கவலையா இருக்குங்கிறதையும் சேர்ந்து அந்த ஃபீலிங்கோட சேர்த்து சொல்லணும். அந்த பொம்மை உடஞ்சதுனால நீ கவலையா இருக்கிறியா இப்படி சொல்லும் போது குழந்தைங்களுக்கு அந்த எமோஷனல் வொக்காபுலரின்னு சொல்லுவோம். ஸோ அன்கண்ட்ரோல்டு ஆங்கர், எதுக்கு கோபம் வருது எதுக்கு கவலை இருக்கும்னு தெரியாமையே குழந்தைங்க கவலைப்படுவாங்க. அதை வந்து அவங்க மேப் பண்ணிப்பாங்க. அடுத்தது ஃபோர்த்து, நாலாவது முக்கியமான விஷயம் வந்து விஸ்பர் ட்ரிக்னு சொல்லுவோம். எப்ப பார்த்தாலும் குழந்தைங்கிட்ட சத்தமா பேசிட்டு கத்திட்டே இருந்தோம்னா குழந்தைங்களால ஃபாலோ பண்ண முடியாது, அட்டென்ஷன் பே பண்ண மாட்டாங்க. அதனால சில நேரம் நம்ம பொறுமையா குழந்தைங்களை ஹேண்டில் பண்றதுனால குழந்தைங்க அட்டென்ஷன் கொடுப்பாங்க. அஞ்சாவது முக்கியமான விஷயம் பிளேஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷன். எப்பவுமே வேலையை இது பண்ணு அது பண்ணுன்னு கமாண்டிங்கா சொல்லாம, நீ இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இதை ஃபர்ஸ்ட் இது யாரு முடிப்போம்னு பாப்போமா, இதை அந்த தண்ணி ஜார அங்கிருந்து நீ எடுத்துட்டு வரும்போது ஒன் டூ த்ரீ கவுண்ட் பண்ணிட்டே கொண்டு வான்னு சொல்றது. ஒரு ஸ்டெப்ஸ்ல ஏறி வரும்போது ஸ்டெப்பை கவுண்ட் பண்ணிட்டே வா அப்படின்னு சொல்லும் போது ஒரு வேலையை நம்ம பிளேஃபுல்லா கொண்டு போய் அந்த குழந்தைங்களை இன்ட்ரெஸ்டிங்கா ஆக்கிக்கலாம். ஆறாவது டிப்ஸ் வந்து praise the effort not just the result. அப்படின்னா ஒரு குழந்தை ஏதோ ஒரு விஷயத்த சாதிச்சிருச்சு அப்படின்னா அதை நீ வந்து சாதிச்சிட்டேன்னு மட்டும் சொல்லாம அந்த சாதனை பண்றதுக்கு எவ்வளவு எஃபர்ட் போட்டிருக்கோம், ஹார்ட் ஒர்க், பொறுமை, அந்த விஷயத்த பாராட்டுங்க ஃபர்ஸ்ட். ஸோ நீ எவ்வளோ பொறுமையா இருந்ததுனால இதை நீ சாதிச்ச அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த குழந்தைக்கு அந்த எஃபர்ட் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது அந்த குழந்தைங்களுக்கு புரியும். ஏழாவது விஷயம் வந்து ப்ரெடிக்டபிலிட்டி பவர்னு சொல்லுவாங்க. ப்ரெடிக்ட் பண்ண முடியிற சில விஷயங்கள். இப்போ நைட் ஆயிட்டாலே குழந்தைங்களுக்கு வந்து மைண்ட்ல இந்த டைம்ல படுத்தோன்னா அம்மா வந்து நமக்கு ஸ்டோரி சொல்லுவாங்க. ஸோ படுத்தோன்னே ஒரு ஹக்கு கொடுப்பாங்க, படுத்தோன்னே ஒரு கிஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பாண்டிங், எமோஷனல் செக்யூரிட்டியை வந்து குழந்தைங்க கிட்ட நம்ம கொண்டு போகணும். ஸோ that அவங்களுக்கு ஒரு ப்ரெடிக்ஷன் வந்து கிடைக்கும், இந்த டைம்ல இது நடக்கும் அப்படிங்கிற ஒரு ப்ரெடிக்ஷன் நட தெரியும். இது வந்து ஒன்று ரெண்டு நாள் மிஸ் ஆகுறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது, பட் கன்சிஸ்டண்டா நம்ம செஞ்சுட்டே இருக்கணும்.
எட்டாவது முக்கியமான விஷயம் மாடல் த பிஹேவியர். அதாவது குழந்தைங்க எப்படி பிஹேவ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயங்களை நம்ம செஞ்சு காட்டணும். ஸோ நம்மளை பார்த்து தான் குழந்தைங்க வந்து பிரதிபலிக்கிறாங்க. அதனால நம்ம மற்றவங்க கிட்ட குழந்தைங்க இரக்கமா இருக்கணும்னு நம்ம விருப்பப்பட்டோம்னா நம்ம அதை வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு காட்டணும். மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும், கருணையா இருக்கணும். இந்த மாதிரி பண்ணா குழந்தைங்களும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஒன்பதாவது முக்கியமான விஷயம் let them help. குழந்தைங்க கிட்ட சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் கொடுங்க. ரொம்ப நல்லா அது வந்து அவங்களுக்கு ஃபன்னா இருக்கணும், எனர்ஜெட்டிக்கா இருக்கணும். அந்த மாதிரி கொடுக்கும் போது குழந்தைங்களுக்கு வந்து எப்பவுமே நம்மளால இது செய்ய முடியுது அப்படின்னு ஒரு சின்ன சந்தோஷம் அவங்க மனசுல வரும். அவங்களோட பொறுப்பையும் அவங்க உணர்ந்து பண்ணுவாங்க. ஓகே, இதான் let them ஹெல்ப்னு சொல்றது. பத்தாவது முக்கியமான விஷயம் ஒன் ஆன் ஒன் டைம். குழந்தைங்க கூட ஒன் ஆன் ஒன் டைம் ஒரு நாளைக்கு மினிமம் ஃபிஃப்டி மினிட்ஸ், பதினஞ்சு நிமிஷமாவது நீங்க ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ அப்பதான் ஒரு கனெக்ஷன் கிடைக்கும். ஸோ இதை ஒன் ஆன் ஒன் டைம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நேரம் குழந்தைங்க கூட மட்டும்தான் நீங்க செலவு பண்ணணும். ஃபோன், உங்க லேப்டாப் எதையும் யூஸ் பண்ணக்கூடாது. அது அவங்களுக்காக மட்டும் நீங்க கொடுக்குற timing. Thank you so much இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு. ஸோ குழந்தைங்கள நம்ம நல்லபடியாக வளர்த்தாதான் நம்ம லைஃப்ல வந்து கடைசி வரைக்கும் நிம்மதியாக இருக்க முடியும். அந்த ஒரு ஃபவுண்டேஷனை ஃபைவ் இயர்ஸ், அஞ்சு வயசு வரைக்கும் நம்ம கண்டிப்பாக சில சில முக்கியமான டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா குழந்தைங்கள ரொம்ப அக்ரெசிவாக அடமெண்ட் இல்லாமல் குழந்தைங்கள வந்து நல்ல குழந்தைங்களா இந்த சமுதாயத்துக்கு நம்ம கொடுக்க முடியும்.